ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நாம் எங்கே போகிறோன்னா, நாங்கள் எங்கள் ஊர்க்காரங்க மஸ்கட்டில் நிறைய பேர் ஃபேமிலியாக இருக்கோம். ஒன் இயருக்கு முன்னாடி ஒரு வாட்டி ஒரு மீட்டப் வச்சுருந்தோம். இப்போ ஒன் இயருக்கு அப்புறம் ஒரு மீட்டப் வைக்கிறோம், நேஷ்னல் ஹாலிடே இருக்கிறனால. அதுக்காக தான் நான் காலையிலே கிளம்பி போயிட்டுருக்கேன். ஃபார்ம் ஹவுஸ் புக் பண்ணியிருக்காங்க எல்லோரும் சேர்ந்து. வாங்க போய் பார்க்கலாம் அங்கே என்னெல்லாம் ரகலை நடக்குதுன்னு. ஹாய் ஹாய், இந்த ரூம் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? அப்படியா? பெரிய ஆளுக்கு பிடிச்சிருக்கே. ஆமாம், நீ பெரிய ஆள் தான், அவன் தான் சின்ன பையன், அப்படிதானே? அப்படியா? ஆ, நான் நான் யாரு? பெரியவங்களா சின்னவங்களா? ஆ, யாருண்ணா? ம் ம் இல்லாமா மோனே. ஒவ்வொருத்தராக ஃபேமிலியாக வர தொடங்கிட்டாங்க. குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டே வந்து அவங்க ப்ளே ஏரியா போய் அவங்க பாட்டுக்கு கொண்டு வந்திருந்த ஃபுட்பால் அப்புறம் வந்து கிரிக்கெட் எல்லாமே ப்ளே பண்ண தொடங்கிட்டாங்க. ஓகே, அதுக்காகத்தானே நம்ம போகிறோம், அவங்க என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு விட்டாச்சு. நம்ம வேலையை பார்த்தீங்களா, நமக்கு இதுதான் வேலை. நான் கொஞ்ச நேரம் ஊஞ்சல் ஆடிட்டே இருந்தேன் குழந்தைங்க கூட உட்காந்து. அதுக்கப்புறம் அவங்களுமே நல்லா ப்ளே பண்ணி முடிச்சு டயர்டான அப்புறம் எல்லாருமே ஸ்விம்மிங் பூல் வந்துட்டாங்க. அங்கே ஒரு ஆட்டம் போட தொடங்கிட்டாங்க மொத்தமாக. நான் வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். எனக்கு என்னதோ திடீர்னு அதில் குளிக்கிற மூடில், அதனால் போகலை. அப்புறம் ஒரு கேட்டுமே கெஸ்ட்டாக வந்துருந்துச்சு. வீட்டில் வளர்க்குறத கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அதோட நேம் மோனிகா. க்யூட்டாக இருக்குல்ல. ஜென்ஸ் எல்லாரும் ரூமுக்குள்ளே போய் அவங்க ஏதோ மீட்டிங் மாதிரி ஊர் கூட்டம் மாதிரி ஏதோ பேசி எடுத்து எல்லாம் நோட் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் வெளியே எங்கள் வேலையை பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆனதும் எல்லாருக்கும் பசி தொடங்கிடுச்சு. ஓகே, பசிக்குதுப்பா சாப்பாடு போடுங்கன்னு எல்லாரும் ரெடி ஆயாச்சு. ஃபுட் எல்லாம் ரெடி ஆகி வந்துடுச்சு. ஃபுட் வந்து எங்களோட அங்கிள் வந்து அவங்களோட ஹோட்டல்லேருந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, டிஃபன் மாஸ்டர்லேருந்து. இங்கே பாருங்க, ஒரு ஆள் குலாப் ஜாமுனை எங்கே ஒளிச்சு வச்சிருக்குன்னு. எவ்வளோ கள்ளத்தனம் பாரு, உள்ளால குலாப் ஜாமுனை ஒளிச்சு வச்சிருக்கு ஆளு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அகைன் எல்லாரும் விளையாட தொடங்கியாச்சு. எங்கள் அங்கிள் வந்து ஒரு சின்ன ஸ்பீச் கொடுத்தாங்க, ஊரில் எல்லாரையும் வச்சு இதை மாதிரி நம்ம எப்போவுமே மீட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும் அப்படின்னு. அப்படியே நாங்கள் எல்லாரும் சேர்ந்து குரூப் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். குழந்தைங்க ஸ்விம்மிங் பூலில் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் காலையில் எழும்பி கிளம்பி எல்லாம் போனோமா. அப்புறம் கொஞ்சம் வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. கிளைமேட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலுமே வெயில் இருக்க தான் செஞ்சுது. அது வந்து கொஞ்சம் தலைவலி தொடங்கிடுச்சு. அப்படியே விஜிக்குமே கொஞ்சம் உடம்பு முடியலை. ஸோ டீ போட்டு குடிக்க போகணும். நான் டீ பவுடர்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன்.
வாங்க வாங்க, ஜாயின் பண்ணுங்க அண்ணா.
போட்டுட்டா
கொதிக்கட்டு கொதிக்கண்டுமா, சரி போடுங்க.
கொஞ்சம் முதல்ல கொஞ்சம் போட்டணும். அது நாங்கள் கிச்சனில் நிற்கிறத பார்த்துட்டு என் ஆத்துக்காரர் வந்து எனக்கும் கொஞ்சம் டீயை போட்டு தாமா அப்படின்னாரு. அவங்க எல்லாம் கிரிக்கெட் ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகே, நீங்கள் ப்ளே பண்ணுங்கள், நான் கொண்டு தரேன் போட்டு அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பி விட்டுட்டோம்.
மோனிகா, ஏ மோனிகா, மோனிகா, ஏ மோனிகா. மோனிகாவை கூப்பிட்டாலே பயந்து ஓடுது, நம்மளெல்லாம் தெரியாதுல்ல. அதனால ஈவினிங் ஆயாச்சு. திரும்பவும் பிள்ளைங்க விளையாடிட்டு தான் இருந்தாங்க. என் ஆத்துக்காரர் எல்லாருக்கும் டீ போட்டு கொடுத்துட்ருக்காரு.
நீ பண்ணி நீ பண்ணி கொடுப்பல்ல அவளுக்கு அழகா சூப்பராக பண்ணுவான் மெஜோ. நான் முன்னாடி ஞாபகம் இருக்கு, ஒரு வாட்டி போகும்போது அழகா பண்ணான். ஆ ஆ அவங்களும் பண்ணுவாங்க நல்லா.
டீ எல்லாம் போட்டு எல்லாரும் குடிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் இருட்டுன உடனே திரும்ப வந்து எல்லாம் grill எல்லாம் பண்ண தொடங்கிட்டாங்க. ஃபிஷ் அப்புறம் வந்து சிக்கன் வேறு எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
அங்கேயுமே என் ஆத்துக்காரர் செஃப்பாக போய் நின்னார் எல்லார் கூடயும். வேற ஒரு அண்ணா இருந்தாங்க, அவங்களுமே மெயினாக எல்லாமே பண்ணாங்க. அப்புறம் நம்ம ஊரில் நமக்கு சின்ன தம்பியாக வளர்ந்த பிள்ளைங்க என்னெல்லாம் பண்ணுது பாருங்களேன். கார்லிக் பார்பிக்யூ பண்ணுறாங்க. வித்தியாசமாக மணக்குதா ஏதோ.
அதுல ஏதோ பண்ணி அவங்க
ம் அவன் என்ன பண்ணுறான்? கார்லிக்கா? ஆ இதெல்லாம் சீக்கிரட்டாக இருக்கும் ஃபோனில். போடணுமா? போடணும்னா ஆசையை தீர்த்துரும், அவ்வளோதானே. சரி காட்டு, காணி கையை காமி.
ஆ போட்டு விட்டு, ஆமாம் போட்டு விட்டு போட்டு. ஆமாம் ஆமாம், கேரளைக்கு. ஆ கேரளைக்குல என்ன பண்ணா?
ஆ எடு. ம் ஆ ஓகே, சொல்லு என்ன பண்ணுறேன்னு.
ஆ சொல்லு, என்ன பண்ணேன்னு சொல்லு.
சுட போறேன்.
என்ன சுட போறேன்னா சொல்லு.
கார்லிக் பார்பிக்யூ பண்ண போகிறோம்.
நீங்க ரெண்டாவது வாய்ஸ் நோட் போட்டு போடுங்க.
ஓகே பண்ணு. ஆசையை தீர்த்துருவோம்.
நீ சொல்லு, என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு.
இல்ல இல்ல அக்கா ரெண்டாவது வாய்ஸ் நோட் போட்டு பண்ணுங்க.
ம்
நீ அதை பார்த்து கேரளைக்கு எடுக்கணும், தோலி எடுக்கணும், அதை அப்படி சொல்லிட்டு சொல்லு, என்ன பண்ணணும்னு சொல்லி தான் சொன்னா தெரியும்.
ம்
அப்பதான் ஆண்டி ஞாபகம் இருக்கும்.
சொல்லட்டு அண்ணன் சொல்லட்டு, சின்ன அண்ணன் சொல்லட்டு, சொல்லுங்க.
என்ன?
ஆ சரி, அவனை தான் எடுத்து.
ஆண்டி உங்க சேனல் சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்ப வந்து நான் எங்க அம்மா கூட பாப்பேன்.
ஆ ஓகே, ஆ சூப்பர் சூப்பர்.
ஆ நீ சொல்லு, என்ன சேனல்?
அங்கே காமி பார்ப்போம்.
அங்க கிட்ட போய்
ம் அப்படியே சூடதை பார்ப்போமா? நமக்கு சூடெல்லாம் இருக்கு. ஆமா, என்ன பண்ண, இது யாரு கொண்டு வந்தா? வாரேன். இது யாருடா கொண்டு வந்தா? சூப்பரா இருக்கு ஸ்டாண்டு. அப்படியா தூக்கிட்டு போயிருவோம் நம்ம அப்போ. வாரேன். செம சூடா இருக்குல்ல, அதனால இருக்கு. ம் மிலானிக்கு அனுப்பி கொடுக்கலாம். கேட்டு.
அங்க கட்டு, அங்க கட்டு, அங்க கட்டு.
ம் ஆ ஆ
அக்கா விட்டா கட்டு. பேசி கட்டு, மூத்து கட்டுங்க, மூத்து கட்டுங்க.
ஆ அவளுமே பண்ண போறா, கிரில் பண்ண போறா. மசாலா போடாமலா பண்ணணும் அது? ம் ஓகே.
அப்படியே அன்றைய பொழுது ரொம்ப ஹாப்பியாக முடிஞ்சிச்சு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை பாய் பாய்.